எல்லா இடத்துலையும் உணர்ச்சி வசப்படக்கூடாது. பிராக்டிக்கல் லைஃபுக்கும் அறிவு தான் அவசியம். அம்மா வச்சிருக்கிற குடும்பஸ்தனுக்கு இந்த கேள்வி ஒய்ஃபு கிட்ட இருந்து எல்லார்கிட்ட ஒய்ஃபு கிட்ட இருந்தும் வரும். என்னன்னு சண்டை நடுவில் நான் முக்கியமா அம்மா முக்கியமா? என்ன சார் சொல்லுவீங்க? உணர்ச்சி என்ன சொல்லும்? அம்மான் தான் சொல்ல முடியுமா? அறிவு சொல்லுது, விடுமா இன்னும் கொஞ்ச நாள் விடு, அம்மா ஒய்ஃப் அமைதியாயிடுவா. ஆனா இன்னும் கொஞ்ச நாள்னு யாரை சொல்றோன்னு ஒய்ஃபு கிட்ட சொல்லக்கூடாது. அங்கதான் ட்விஸ்ட் சார். வாழணும் சார், அறிவு தான் முக்கியம். ஒருத்தரை காப்பாற்றணும்னு வச்சுங்க, இவர் சொன்னார் மழை காலத்தில் காப்பாற்றணும்னா கூட அறிவு தான் முக்கியம். மழை காலம் சார், ஒய்ஃபு சுவிட்ச் போர்டில் கை வைக்கிறா, ஷாக் அடிக்குது, உடனே உணர்ச்சி வசப்பட்டு போய் தொடக்கூடாது, நமக்கு ஷாக் அடிக்கும். அறிவை யூஸ் பண்ணி விறகு கட்டை எடுத்து ஒரு நாலு சாத்து சாத்தணும். இப்ப அடிச்சா தாங்க உண்டு, காப்பாத்துறேன்னு சொல்லிட்டு போயிடலாம். அதானே ட்ரீட்மெண்ட். ஷாக் அடிக்கிறவங்கள என்ன சார் சொல்றது? அந்த கையிலேயே விறகு கட்டையில நாலு அடி அடிக்கணும், சரியா போச்சு. அறிவு மற்றவர்களுக்கு உதவி செய்தாலும் அறிவு தான் முக்கியம். அறிவு இல்லைன்னா ரொம்ப கஷ்டம் சார். ரோடு பக்கம் போயிட்டே இருக்கோங்க, இந்த பஜ்ஜி போடுற கடை வந்தது வச்சுங்களேன்.